ஹாய் வஸ், இந்த வீடியோவில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி அன்னைக்கு மயான கொள்ளை நடக்கும். அந்த சிவன் ராத்திரியிலேருந்து 7வது நாள் வந்து தேர் திருவிழா நடக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்கும். அடுத்தது அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு அம்மனை வந்து ஊஞ்சலில் வச்சு தாலாட்டுவாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். அமாவாசைக்கு அமாவாசை கோவிலில் ரொம்ப கூட்டம் இருக்கும். ரொம்ப க்ரௌடுங்கிறதுனால நம்மளால் கோவிலுக்குள்ளேயே போக முடியாது. அப்படிலாம் ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் விசேஷ நாள் இல்லை அப்படின்னு சாதாரண நாட்களில் ஒரு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கூட்டம் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் குறைவான கூட்டம். இதான் பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போயிட்டு அம்மனை பார்க்குற வழி. உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸில் வந்து புத்தம்மன் தான் நமக்கு காட்சி அளிப்பாங்க. புத்தம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே குங்கும பிரசாதம்லாம் வாங்கிட்டு அதன் பிறகு உள்ளே போயிட்டு அங்காளம்மனை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்காளம்மன் கோவிலுக்குள்ளே அர்ச்சனை பண்ணுறதுக்கு 100 ரூபா அர்ச்சனை டிக்கெட் வாங்குறாங்க. அங்கே நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. 100 ரூபா டிக்கெட் எடுத்துன்னு போனால் நேராக அப்படியே டேரெக்டாக போயிட்டு சாமியை பார்க்கலாம். அது இல்லாமல் இப்போ ஃப்ரீ தரிசனம் அப்படி வரணும்னா க்யூவில் இருந்து வர மாதிரி இருக்கும். இது வந்து கோவிலுக்கு பேக் சைடு. இது இந்த வழியாக போனால் பெரிய சாமியை பார்க்கலாம். பெரிய சாமின்றவங்க பார்த்திங்கன்னா நமக்கு படுத்துன்னு தரிசனம் கொடுப்பாங்க பெரிய சாமி. இங்கே இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இன்னொரு விசேஷமும் இருக்குது. பெரிய சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வரும்போது வெளியில் வர இடத்துல பார்த்திங்கன்னா கங்கை அம்மன் கோவில் இருக்குது. இதுதான் அந்த கங்கை அம்மன் கோவில். பக்கத்துலேயே குளம் இருக்குது. ஆனால் குளத்துல வந்து தண்ணி கிடையாது. விழா நாட்களில் விழாவுக்கு போகிறவங்க, அடுத்தது பொங்கல் வைக்கிறவங்க, வேண்டுதல் வைக்கிறவங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்ரூமில் போயிட்டு குளிப்பாங்க. பாத்ரூமில் வாடகை பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி இருக்குது. அங்கே குளிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வயல்வெளி அப்படிங்கிறதுனால மோட்ரு செட்டு அந்த மாதிரி இடத்துல குளிச்சுட்டு அழகாக பொங்கல்லாம் வச்சுட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களும் அவங்கவுங்க பண்ணுவாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா விசேஷ நாட்களில் போகாதீங்க. இப்போ போனீங்கன்னா உங்களால் சரியாக சாமி கும்பிட முடியாது. கூட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோவிலுக்கு ஏன் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும். அதனால் ஃப்ரீயாக ஒரு நாள் பார்த்து அந்த நாளில் போங்க. நீங்கள் சாமி எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு தரிசனம் பண்ணலாம். நல்லா என்ஜாயபிளாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். அடுத்தது இப்போ இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் இருக்குது. அது வந்து லெமனை வந்து திருநங்கைகள் வந்து அவங்க கையால் தலையில் சுற்றி திஷ்டி எடுத்து காலில் வச்சு நம்மளை மிதிக்க சொல்லுவாங்க. அந்த ஒரு விசேஷம் இங்கே இருக்குது. இப்போ அதை தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். திருநங்கைகள் மட்டும் இல்லாமல் பூசாரிகளும் இந்த விசேஷத்தை பண்ணுவாங்க. பாருங்கள். வீடியோ எப்படி இருந்தது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
மலை
சுத்துங்க சுத்துங்க.
எட்ட வாழ்வு குறையில்லாத காப்பாற்று.
நோயற்ற வாழ்வு குறையில்லாத காப்பாற்று.